Hello friends, back to Bhavani lifestyle. இன்றைக்கி நம்ம வீட்டில் தம் பிரியாணி பண்ண போகிறோம். அதுக்காக அரை கிலோ சிக்கன், 1/4 கிலோ வெங்காயம், மல்லி, புதினா, தனியா, இஞ்சி பூண்டு இடித்தாச்சு, வெங்காயம் கட் பண்ணி வச்சாச்சு. கொஞ்சம் பைசஸ் என்ன என்ன கையில் கிடச்சது எல்லாத்தையும் பெருக்கி போட்டு எடுத்து வச்சாச்சு. ஒரு அரை கிலோ அரிசி எடுத்தாச்சு. ஒரு 2-3 ஸ்பூன் தயிர் எடுத்தாச்சு. வாங்க பிரியாணி பண்ணலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே கொஞ்சம் வருத்தத்தோட, மூட் அவுட்டோட, மன வருத்தத்தோட, வேதனையோடு இருக்காங்க. அதுக்காக பிரியாணி பண்ணி அசத்திடலாம். பெருசாக வருத்தம் என்னென்னா எல்லாருக்கும் என் மேலே தான் வருத்தம். நான் நேரத்துக்கு யாருக்கும் சாப்பாடு கொடுக்க மாட்டேங்கிறேன், அதுதான் என் மேலே எல்லாருக்கும் வருத்தம். இவங்களுக்கு தெரியுமா நான் எத்தனை மணிக்கு சாப்பிட்றேன்னு? அப்போ நான் யார்கிட்ட வருத்தப்பட, நான் வருத்தப்பட்டால் அந்த பூமியே தாங்காது, இவங்களுக்கு தெரியாது. அந்த வருத்தத்தோடு நான் பிரியாணி பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே கொஞ்சம் இப்போ வந்து நான் உலக்கி தண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு சொட்டு ஆயில் ஊற்றிக்கலாம். இந்த ஏன் எண்ணெய் ரெட் கலர் இருக்குன்னா இது பஜ்ஜி வறுத்த எண்ணெய். கொஞ்சமாக உப்பு, ஒரு துண்டு பட்டை. இது எதுக்குன்னா சோறை முதல் வேக வச்சு எடுத்துக்கலாம். தப்பாக சொல்லிட்டேன், சோறு இல்லை அரிசி முதல் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த பக்கம் நம்ம வெங்காயம் நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு தக்காளி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு, நான் இஞ்சி பூண்டு வந்து மிக்சரில் அரைக்கல, ஆட்டோ உரலில் வச்சு நச்சு எடுத்ததுனால தான் ஒன்றும் பாதியமாக இருக்குது. இதில் கொஞ்சம் புதினாவும் தனியாவும் போட்டுக்கலாம், நல்லா மணமாக இருக்கும் சோறு. இப்போ நம்ம புதினாவும் தனியாக போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா வெந்துட்டு, சாரி கொதிச்சுட்டு நம்ம அரிசியை போட்டுக்கலாம். என்னன்னு தெரியல, நாக்கு ரொம்ப உலருது. இது அப்படியே ஒரு கிண்டு கிண்டிட்டு ஒரு கொதி வந்தால் அப்படியே வடித்து மூடி வச்சிடலாம். தேவையான உப்பு, மஞ்சத்தூள், தனியா பவுடர், மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக, கரம் மசாலா, மசாலா கிண்டிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் தயிர். இப்போ நம்ம சோறு நல்லா ஒரு கொதி வந்துட்டு இதை வடிச்சிடலாம். விட்டால் ரொம்ப குழஞ்சிரும். இந்த சோறு பாருங்கள், ஒரே கொதியில் வடித்து மூடக்கூடாது, அப்படியே வச்சிடணும். தம் கட்டி வேகும் போது நல்லா வெந்துடும். இங்கே நம்ம மசாலா நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு இப்போ சிக்கனை போட்டுடலாம். எல்லா மசாலா படுற அளவுக்கு நல்லா கோட்டிங் படுற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுடலாம். லெமன் இருந்தால் நல்லாயிருக்கும். நான் லெமன் வந்து இருந்ததுன்னு நினச்சேன், இப்போ ஃப்ரிட்ஜில் பார்த்தா லெமனை காணும். இப்போ இதுக்கு ஒரு அரை கிளாஸ் தண்ணியை ஊற்றிடலாம். இது ஒரு 10 நிமிஷம் விசில் போடாமல் விட்டுடலாம். இது நான் விசில் போடல, விசில் போடாமல் ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். சிக்கன் ஆல்மோஸ்ட் வெந்துடும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆகிட்டு சிக்கன் பாதி வெந்திருக்கும். இப்போ நம்ம இந்த சோத்தை அள்ளி இதுக்கு மேலே அப்படியே பர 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 பரன்னு தூவிடணும். ஒரே பக்கம் கொட்டக்கூடாது, எல்லா பக்கமும் போட்டு கிண்டி விட்டுடணும். சோறெல்லாம் போட்டு நல்லா சிரமமாக நிறக்க பதத்திடலாம், அமுக்கக்கூடாது. இப்போ கொஞ்சம் ஃபுட் கலர் கரைச்சி வச்சுருக்கேன். அந்த கலர் எதுக்குன்னா சோறு எடுக்கும் போது அப்படியே கலர் பார்க்க அழகாக வரும். இது கொஞ்சோண்டு புதினா, சாரி தனியா. ஒரு ஒரு தடவையும் நான் கேமரா கீழே வைக்கும் போது தான் கேமரா ஆஃப் பண்ண மறந்துடுறேன். இப்போ தம்மில் போட்டாச்சு. இப்போ நம்ம ஒரே ஒரு விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ விசில் அடங்கிட்டு வெந்துட்டா பார்க்கலாமா? நல்லா மணமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் பிரியாணி. இதில் லைட்டாக கொஞ்சம் கீ ஊற்றுனா ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இவருக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் எங்கள் பையனுக்கு பிடிக்காது, அதனால கீ எதுவும் ஊற்றலை. இப்போ பாருங்கள், இப்படி வந்துருக்கு பாருங்கள். கீழெல்லாம் மசாலா இப்படி பாருங்கள், கீழே மசாலாவும் மேலே சோறு கறி நல்லா வெந்துட்டு இப்போ தலைவருக்கு டேஸ்ட் பார்க்க கொடுத்துடலாம். இன்றைக்கி நான் சாமிக்கு சாப்பாடு வைக்க முடியாது பார்த்தீங்களா? அதனால நம்ம இறந்தவங்கள நினச்சி இங்கே வெளியே சாப்பாடு வச்சிடலாம். நீங்களுமே உங்கள் வீட்டில் யாராவது கோவத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இப்படி பிரியாணி பண்ணி அசத்துங்க, சரிங்களா? எங்கள் விஸ்கிக்கு சிக்கன் இருந்ததுன்னா அவளுக்கு தூக்கம் வராது. அவளுக்கு வச்சிட்டேன். சிக்கன் ரைஸ் குக்கரில் வச்சாச்சு. அது ஒரு அரை மணி நேரம் ஆகும். பச்சை சிக்கன்லாம் நாங்கள் கொடுக்க மாட்டோம், உடம்புக்கு எதுவும் ஆயிருமோன்னு. சிக்கன் வாங்குற அன்னைக்கு கிச்சன் விட்டு வெளியே போக மாட்டான். இப்போ இவ்வளோ நேரம் பிரியாணி பார்த்தீங்களா? என்ன பாருங்கள், எப்படி தம் பிரியாணி எப்படி வந்திருக்கு சொல்லுங்கள். அவசரத்தில் பண்ணது. கரெக்டாக 25 நிமிஷத்தில் பண்ணி முடிச்சாச்சு. டெய்லி நான் வீட்டுக்கு வர்றதுக்கு லேட் ஆகுது, சமையல் பண்ணுறதுக்கு லேட் ஆகுது. ரெண்டு குழம்பு, கூட்டு, காய், சப்பாத்தின்னு பண்ணுறதுக்கு 2 மணி நேரம் ஆயிடுது. அதெல்லாம் இன்றைக்கி ஒரு அரை கிலோ அரிசியை போட்டு அரை கிலோ சிக்கனை போட்டு ஒரு தம் பிரியாணி போட்டாச்சு. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். அந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப்ஸ்டைல். டாடா, பை பை. மணி கரெக்டாக மணி காட்டுறேன். மணி பார்த்துக்கோங்க, கரெக்டாக 11:45. ஓகே, இதுக்கும் டைம் எடுத்துட்டு வெளியே சூப்பராக மழை பெய்யுது. நம்ம மழையை ரசிச்சுக்கிட்டே நம்ம தலைவர் சிக்கன் பிரியாணி டேஸ்ட் பண்ணுறாரு. டேஸ்ட் கைசா है? हाँ, சிக்கன் பக்கா है? சரி, நம்ம தலைவர் ரிவ்யூ சொல்லாச்சு. லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வெளியே நல்லா காற்று மழை சூப்பராக பெய்யுது. Tata, bye bye, love you, good night.